இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு வெறும் நம்ம 18,000 கோடி மெகாவாட் மின்சாரம் தான் போதுமாமா. நம்ம தமிழ்நாட்டுல எப்ப அதிகமா மின்சாரம் தேவைப்படும்? வெயில் காலத்துல. வெயில் காலத்துல தான் என்ன பண்ணுவோம்? ஃப்ரிட்ஜ் ஓடும், ஏசி ஓடும், ஃபேன் போடுவோம். இல்ல இருக்க முடியாது இல்ல. குளிர் காலத்துல கூட ஃபேனை லைட்லாம் நிறுத்திட்டு உட்கார்ந்துருப்போம். வெயில் காலத்துல கிளாஸ்ல உட்கார முடியுமா? உட்காரவே முடியாது. 3 ஃபேன் இருந்தா 4 ஃபேனை ஓடி ஆகணும். இப்பெல்லாம் ஏசி இல்லாத கடைலாம் கிடையாது. எல்லா இடத்துலயும் ஏசி, தியேட்டர்ல ஏசி, எங்க போனாலும் ஏசி இருக்குது. அதனால ஏசி எல்லாம் போடுவோம். எப்ப? வெயில் காலத்துல. அப்பயே நமக்கு தேவை வந்து 18,000 கோடி மெகாவாட் மின்சாரம். ஆனா தமிழ்நாட்டுல 36,000 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கிறோம் நம்ம. அப்புறம் எதுக்கு என்எல்சி? என்எல்சி எத்தனை மின்சாரம் கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க? வெறும் 600 மெகாவாட் மின்சாரம் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அவங்க தயாரிக்கிறதே 2200 மெகாவாட் மின்சாரம். அதுல 600 தான் தமிழ்நாட்டுக்கு, மிச்சம் எல்லாம் பக்கத்து ஊருக்கு தான் போகுது. கர்நாடகாக்கு, ஆந்திராக்கு, எல்லா ஊருக்கும் மின்சாரத்தை வித்துடுறாங்க. அப்புறம் எதுக்கு நெய்வேலி நம்ம ஊர்ல உட்காந்துட்டு என்எல்சி உட்காந்துட்டு நம்ம தண்ணி எல்லாம் உறிஞ்சு உறிஞ்சு அதை நம்மள வந்து பொட்டல் காடா, எவ்வளவு மண் வளம் மிகுந்த பூமிய டெசர்ட்னு சொல்லுவாங்களே, பாலைவனமா ஆக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணியெல்லாம் உறிஞ்சு எங்கேயோ கடல்ல கொண்டு கொடுக்குறாங்க. ஆனா இதுல இன்னும் ஒரு விசேஷம், ஒரு பெரிய ஜோக் என்ன தெரியுமா? சென்னையில தான் நாங்க வந்து சென்னையில இருக்கிறோம். எங்களுக்கு பக்கத்துல என்ன இருக்குது? மெரினா பீச் இருக்குது. பீச் தான் ஃபுல்லா சென்னை சுத்தி கடல், பெரிய coast line, beach, Marina beach எல்லாமே இருக்குது. எங்களுக்கு தண்ணி எங்க தெரியுமா? தண்ணி கிடையாது. அங்க சென்னையில 3 ஆறு இருக்குது, கூவம் இருக்குது, அடையாறு இருக்குது, கொசஸ்தலை இருக்கு. ஆனா எல்லாம் குப்பையாயிடுச்சு. அங்க தண்ணி வாங்கி குடிக்க முடியாது. எங்களுக்கு தண்ணி எங்கன்னு தெரியுமா குடுக்குறாங்க? வீராணத்துல இருந்து வரும் கொஞ்சம் அந்த கடல் நீர் இருக்கு பாருங்க, உப்பு தண்ணி, அதை எடுத்துன்னு வந்து ஒரு 30,000 கோடி செலவு பண்ணி நல்ல தண்ணி ஆக்கி குடுக்குறாங்களாம். என்ன ஜோக்கு, வெக்க கேடு இது. இங்க இருக்கிற நல்ல தண்ணியை கொண்டு போய் கடல்ல கலந்துட்டு அங்க இருக்கிற கடல்ல இருக்கிற உப்பு தண்ணியை எடுத்து எங்களுக்கு சுத்தம் பண்ணி 30,000 கோடி செலவு பண்ணி சென்னை வாசிகளுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. என்ன இது மாதிரியா ஒரு நிர்வாகம் இருக்கணும்? யார் இது? நல்ல தண்ணி இருந்தா அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை வீணாக்காம எல்லாருக்கும் கொடுக்கணும். இங்க என்ன கேக்குறாங்க விருதாச்சலத்துல? எங்களுக்கு நல்ல தண்ணி கொண்டு வந்து கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதை கொண்டு போய் ஏதோ ஒரு சாராய ஃபேக்டரி கொடுக்குறாங்கன்னு இப்ப சொல்லிட்டு இருந்தாங்க காலையில. சாராய ஃபேக்டரி தான் ஓபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம கேட்கறது எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு எதுக்கு என்எல்சி, இந்த மின்சாரம், இதெல்லாம் தேவையே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இதே என்எல்சி ஒரு தெர்மல் பிளான்ட் வச்சிருக்காங்க. அவங்களும் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. ஆனா பள்ளத்தை நோண்டி அதுல இருந்து பழுப்பு நிலக்கரி தண்ணி எல்லாம் எடுக்கல. அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றாங்க பழுப்பு நிலக்கரி, அது மூலமா மின்சாரம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு போங்க, ஏன் எங்க நிலத்தெல்லாம் பாழ் பண்றீங்கன்னு கேட்கணும். ஏன்னா இது சுற்றுச்சூழல் மாசுதான்.
காத்து மாசு, தண்ணி நம்ம நிலமெல்லாம் பாழடைஞ்சு போகுது, தண்ணியும் கிடைக்கல, தண்ணியும் பாழ விஷம் கலந்து இருக்குது. இதுதான் இங்க நடக்குது. விஷம் கலந்த தண்ணி, விஷம் கலந்த காத்து, விஷம் கலந்த மண்ணு தான் நம்ம இன்னைக்கு சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். அதுலதான் நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல விளையிற பொருட்கள் தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நமக்கு தேவையில்லை என்எல்சி.